கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஓசியா 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தினுடைய பிற்பகுதி. கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள், பாதகரோ வென்றால் அவைகளில் இடறி விழுவார்கள். ஆமேன். இங்கே ஓசியா தீர்க்கதரிசி சொல்றாரு, கர்த்தருடைய வழி எப்படிப்பட்டதான்? செம்மையானவைகள், குற்றமில்லாத வழி, கரடு முரடு இல்லாத வழி, மேடு பள்ளம் இல்லாத வழி, இடறதற்கு ஏதுவான வழி அல்ல. ஆகவே ஆண்டவருடைய வழி எப்படிப்பட்ட வழின்னு சொன்னால், கர்த்தருடைய வழியில் செம்மையானவைகள். ஏனென்றால் அவர் செம்மையானவர், அவர் குற்றமற்றவர், அவர் பழுதில்லாதவர். ஆகவே அவருடைய வழிகளும் செம்மையான வழிகள். அந்த வழியில் யார் நடப்பார்களா? நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள். நீதிமான்கள் சொல்லி பார்க்கும்போது கர்த்தருடைய கட்டளையின்படி கை கொண்டு அவைகளின்படி நடக்கிறவர்கள் நீதிமான்கள். இன்னொரு இடத்துல நீதிமான்கள் யாருன்னு சொன்னால், அவர் ரத்தத்தினால கழுவப்பட்ட மக்கள் நீதிமான்கள். ஆகவே அவர் ரத்தத்தினால் கழுவப்பட்ட மக்களாகிய நீதிமான்கள் அவருடைய வழியில், அந்த செம்மையான வழியில் நடப்பாங்க. சரி, பாதகருடைய நிலைமை என்ன? அதுக்கும் பதில் சொல்கிறாரு இதே வசனத்தில். பாதகரோ வென்றால் அவைகளில் இடறி விழுவார்கள். பாதகரோ வென்றால் இந்த செம்மையான வழியில் அவங்க நடக்க முடியாதபடிக்கு, கடந்து வராத முடியாதபடிக்கு இடறி விழுவாங்களா? தடுக்கி விழுந்துடுவாங்க, இடறி விழுந்துடுவாங்க, தப்பி போயிடுவாங்க. ஆகவே நாம் கர்த்தருடைய வழியில் நடப்போம். தொடர்ந்து நம்மை கரம் பிடித்து நடத்துவார். ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, அந்த நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள் சொன்னீங்களப்பா. ஆகவே அநேக முறை அந்த வசனத்தை வாசித்து இருக்கிறோம். ஆனால் அதனுடைய உட்கருத்து நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளாமல் ஏதோ மேலோட்டமாக படிச்சிருக்கிறோம். இன்றைக்கி ஆவியானவர் ஆழமாய் இதை தியானிக்க கிருபை செய்துக்க நன்றி செலுத்துகிறப்பா. தொடர்ந்து ஆசீர்வதியும் பலப்படுத்து. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமையுண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.